ஆமாங்க, நீங்க துபாய்க்கே போனாலும் இந்த அளவுக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும், உங்களால எங்கிருந்து வேணாலும் சுலபமா சமாளிச்சு வர முடியுங்க. செல்ஃப் இன்ட்ரோடக்ஷனுக்கான இன்ட்ரோ பார்க்கலாங்க. நமஸ்கார் ஜி, सभी को नमस्कार जी। मेरा नाम नागराज है। मैं नागराज हूँ। मैं अभी नामकल में रहता हूँ। मैं नामकल का रहने वाला हूँ। मैं नामकल से हूँ। मैं पैंतीस साल का हूँ। मेरी उम्र पच्चीस साल है। मैं एक स्पिनिंग मिल में काम करता हूँ। मैं एक स्पिनिंग मिल में सुपरवाइजर के रूप में काम करता हूँ। मेरे पिताजी का नाम सुंदर है। मेरी माताजी का नाम रत्ना है। मेरे परिवार में पांच लोग हैं। मेरे परिवार में पांच सदस्य हैं। मैं तमिलनाडु से हूँ। मैं एक तमिलियन हूँ। मैं भारत से हूँ। मैं एक भारतीय हूँ। धन्यवाद जी, सभी को धन्यवाद जी। இந்த இருபது பாயிண்ட்டும் உங்களுக்கு தெளிவா புரியுது அப்படின்னா நீங்க அட்வான்ஸ் லெவல்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை தெளிவா கிளியர் பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க, வணக்கம், நமஸ்கார் ஜி. நமஸ்கார் ஜி. ஜி என்பது மரியாதையை குறிக்கும் சொல். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே இந்த ஜின்ற வார்த்தையை பயன்படுத்தலாங்க. எதிரில் இருக்கவங்க ஒருத்தர் தான் அப்படின்றப்ப நமஸ்கார் ஜின்ற வார்த்தையே போதுங்க. எதிரில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும் பொழுது சபிகோ நமஸ்கார் ஜி, சபிகோ நமஸ்கார் ஜி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. சபிகோ என்பது அனைவருக்கும். அடுத்து எதிரில் இருக்கவங்க ஒருவேளை உங்க பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு அர்த்தங்க. ஆப்கா என்பது உங்கள் அல்லது தங்கள், நாம் என்பது பெயர், கியா ஹே என்பது என்ன. இப்ப my name is Nagaraj, என்னுடைய பெயர் நாகராஜ் அப்படின்னு சொல்றதுக்கு மேரா நாம் நாகராஜ் ஹே, மேரா நாம் நாகராஜ் ஹே. மேரா என்பது என்னுடைய, நாம் என்பது பெயர், ஹே என்பது இருக்குன்னு அர்த்தங்க. இது ஒரு பெண் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது எப்படி சொல்லணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆணா இருக்கும் பட்சத்துல மேரா நாம் நாகராஜ் ஹே அப்படின்னு சொல்றோம். இது ஒரு பெண் தன்னுடைய பெயர் ராணி அப்படின்னு சொல்றதுக்கு மேரி நாம் ராணி ஹே அல்லது மேரா நாம் ராணி ஹே, இந்த ரெண்டுல எது சரின்றது கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பாயிண்ட், நான் நாகராஜ், ஐ ஆம் நாகராஜ், மே நாகராஜ் ஹூம், மே நாகராஜ் ஹூம். மே என்பது நான், ஹூ என்பது இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தங்க. நான் இப்பொழுது நாமக்கல்லில் வசிக்கிறேன். மே அபி நாமக்கல் மே ரஹத்தா ஹூம், மே அபி நாமக்கல் மே ரஹத்தா ஹூம். மே என்பது நான், அபி என்பது இப்பொழுது, நாமக்கல்லில், நாமக்கல் மே வசிக்கிறேன் என்பது ரஹதா ஹூ அப்படின்னு அர்த்தங்க. நான் நாமக்கல்லை சேர்ந்தவன். மே நாமக்கல் கா ரஹனே வாலா ஹூ. மே நாமக்கல் கா ரஹனே வாலா ஹூ. நான் நாமக்கல்லிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே நாமக்கல் சே who. May Namakkal say who அப்படின்னு சொல்லணுங்க. I am thirty five years old. எனக்கு முப்பத்தி ஐந்து வயது ஆகிறது. இந்த வயசை ரெண்டு விதமா சொல்லலாங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியா பார்க்கலாங்க. மே पैंतीस சால் கா ஹூ. மே पैंतीस சால் கா ஹூ. இன்னொரு மெத்தட்ல என்னுடைய வயது, வயசை மாத்தி சொல்றேங்க. என்னுடைய வயது இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்றதுக்கு மேரி உம்ரு பச்சீஸ் சால் ஹ. மேரி உம்ரு பச்சீஸ் சால் ஹ. ஒரு சில பேர் உம்ருன்னு சொல்லாம உமர்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒண்ணுதாங்க. மேரி என்பது எதனால முன்னாடி சேர்த்திருக்கோம் அப்படின்னா உம்ருன்ற வார்த்தை, உமர்ன்ற வார்த்தை பெண்பால் வார்த்தை, அதனால மேரா போடக்கூடாது, மேரி மட்டும்தான் போடணும். மேரி உம்ரு பச்சீஸ் சால் ஹ. அடுத்து I am working at a spinning mill. நான் ஒரு ஸ்பின்னிங் மில்லில், ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே ஏக் ஸ்பின்னிங் மில் மே காம் கர்த்தா who, com கர் ரஹா who இப்படின்னு சொல்லலாம். மே என்பது நான், ஏக் ஸ்பின்னிங் மில் மே ஒரு ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில், காம் கர்த்தா ஹூ பணிபுரிகிறேன், வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து நான் ஒரு ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் சூப்பர்வைசராக பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே எக் ஸ்பின்னிங் மில் மே. இதுல முதல்ல வர்ற மேக்கும் நடுவுல வர்ற மேக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க. முதல்ல வர்ற மே என்பது நான், அடுத்து வர்ற நடுவுல வர்ற மே என்பது இல், ஸ்பின்னிங் மில்லில், ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் அப்படின்னு அர்த்தங்க. மே எக் ஸ்பின்னிங் மில் மே, உச்சரிப்பு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குங்க, கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது, ஸ்பெல்லிங் பார்த்துக்குங்க. எம்ஏஐஎன் மே நான், எம்இஐஎன் இல் அப்படின்னு அர்த்தங்க. மே வந்து இல், உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும், எழுத்துக்கள் மட்டும்தான் மாறும், ஆனா அர்த்தம் வேற வேறங்க. மே எக் ஸ்பின்னிங் மில் மே सुपरवाइजर के रूप में काम करता हूं।
मैं स्पिनिंग मिल में सुपरवाइजर के रूप में काम करता हूँ. நான் ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் சூப்பர்வைசரின் வடிவத்தில் அல்லது சூப்பர்வைசராக பணிபுரிகிறேன் அப்படின்னு அர்த்தங்க. ரூப் மே என்பது சூப்பர்வைசராக, கலெக்டராக, தாசில்தாராக. நான் தாசில்தார்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் நான் தாசில்தார் வேலை செய்யறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தியாசம் ஒன்று தான், இவ்வளவுதாங்க வித்தியாசம். சூப்பர்வைசர் கே ரூப் மே காம் கர்த்தா ஹூம். காம் கர்த்தா ஹூம் என்பது வேலை செய்கிறேன்னு அர்த்தங்க. என்னுடைய அப்பாவின் பெயர் சுந்தர். My father's name is Sundar. மேரே பிதாஜி கா நாம் சுந்தர் ஹே. மேரே பிதாஜி கா நாம் சுந்தர் ஹே. மேரே என்பது என்னுடைய. இதுல மேரா, மேரி, மேரே மூன்று விதமான வார்த்தைகள் என்னுடையது அப்படின்றத என்னுடையதுன்றத குறிக்குதுங்க. இதுல அப்பான்றவர் நம்ம விட வயசுக்கு பெரியவர், அதனால மேரேன்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. மேரே பிதாஜி கா நாம் சுந்தர் ஹே. நாம் என்பது ஆண்பால் சொல்லுங்க. அதனால எங்கெல்லாம் நாம்ன்ற வார்த்தை வருதோ அந்த இடத்துல கான்ற வார்த்தையை சேர்க்கணுங்க. மேரே என்பது மரியாதையை குறிக்கும் விதமாக பயன்படுத்துறோம். பிதாஜி என்பது தந்தை, கா என்பது இணைப்பு சொல். மேரே பிதாஜி கா நாம் சுந்தர் ஹே. மேரே என்பது பன்மை மற்றும் மரியாதை குறிக்கும் விதமான சொல். பிதாஜி தந்தை, கா நாம், நாம் என்பது நாம் என்பது பெயர், நாம் என்பது ஆண்பால் வார்த்தை. அந்த ஆண்பால் வார்த்தைக்கு முன்னாடி எப்பயுமே கான்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. சுந்தர் ஹே என்பது அப்பாவின் பெயர். மேரே பிதாஜி கா நாம் சுந்தர் ஹே. மேரே மற்றும் கா இந்த ரெண்டு வார்த்தை தான் இதுல முக்கியங்க. அப்படியே பெண்பாலுக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுல உத்து கவனிக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குங்க. அடுத்து என்னுடைய அம்மாவின் பெயர் ரத்னா. மேரி மாதாஜி கா நாம் ரத்னா ஹை. மேரி மாதாஜி கா நாம் ரத்னா ஹை. இதுல மா என்பது அல்லது மாதா என்பது பெண்பால் வார்த்தை. அம்மா இது வந்து பெண்பால் வார்த்தைங்க. அதனால அம்மான்ற வார்த்தைக்கு முன்னாடி மேரின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். மேரி மாதாஜி கா நாம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அம்மான்னு வர்றதுனால கீ போடக்கூடாது, கா தான் போடணும். ஏன்னா அந்த வார்த்தைக்கு முன்னாடி வார்த்தை பார்த்தீங்கன்னா நாம்ன்ற வார்த்தை இருக்கு. நாம்ன்றது பெயர்ன்றது ஆண்பால் வார்த்தை. அதனால கான்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணும். மேரி மாதாஜி கா நாம் ரத்னா ஹே அப்படின்னு சொல்லணுங்க.
அடுத்து எனது குடும்பத்தில் ஐந்து உறுப்பினர்கள், ஐந்து நபர்கள், ஐந்து பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு there are five peoples in my family. மேரே பரிவார் மே பாஞ்ச் லோக் ஹேன். மேரே பரிவார் மே பாஞ்ச் லோக் ஹேன். மேரே என்பது பன்மையை குறிக்கும் சொல். அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா மேரேன்றது தான் சொல்லியிருந்திருப்போம். ஏன்னா அது மரியாதையை குறிக்கும் சொல். இங்க இந்த இடத்துல பரிவார் அப்படின்றது குடும்பம், குடும்பம்ன்றது பன்மையை குறிக்கும். ஐந்து உறுப்பினர்கள்ன்றது சொல்றோம். அப்ப மேரா பரிவார் இல்ல, மேரே பரிவார்ன்றது தான் கரெக்டுங்க. மேரே பரிவார் மே பாஞ்ச் லோக் ஹேன். ஹே போடல, ஹேன்ற வார்த்தையை தான் பயன்படுத்திருக்கோம். ஏன் ஹேன்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா பன்மையை குறிக்குது, அதனால ஹேன்ற வார்த்தையை பயன்படுத்துறோங்க. இந்த ஹே ஹே இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா உச்சரிப்பு வித்தியாசம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். கவனமா படி இதை வந்து உச்சரிக்கணுங்க. ஹேக்கு வந்து ஹை ஹை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஹெச்ஏ ஹை ஹே. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப மென்மையா உச்சரிக்கக்கூடாது, மீடியமா உச்சரிக்கணுங்க. ஹே. இங்க வர்ற ஹைன்றது ஒரு சில பேர் ஹை ஹை அப்படின்னு உச்சரிப்பாங்க, இன்ன வந்து அழுத்துவாங்க. கடைசீட்டுல வர்ற என் வந்து அரை மாத்திரையில தான் உச்சரிக்கணும். ஹே ஹே இந்த அளவுக்கு அரை மாத்திரையில உச்சரிச்சா போதுங்க. அடுத்து there are five members in my family. எனது குடும்பத்தில் ஐந்து உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு மேரே பரிவார் மே பாஞ்ச் சதஸ்ய ஹை. மேரே பரிவார் மே பாஞ்ச் சதஸ்ய ஹை. மேரே என்பது என்னுடைய, மேரே என்பது என்னுடைய, பரிவார் மே என்பது குடும்பத்தில், பாஞ்ச் என்பது ஐந்து, சதஸ்ய ஹை என்பது உறுப்பினர்கள் உள்ளனர்னு அர்த்தங்க. சதஸ்ய என்பது உறுப்பினர்கள். அடுத்து I'm from Tamil Nadu, நான் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே தமிழ்நாடு சே ஹூ, மே தமிழ்நாடு சே ஹூ அப்படின்னு சொல்லணுங்க. மே என்பது நான், தமிழ்நாடு சே என்பது தமிழ்நாட்டில் இருந்து அப்படின்னு அர்த்தங்க. ஹூ என்பது இருக்கிறேன், வருகிறேன் அர்த்தங்க. நான் ஒரு தமிழன் அப்படின்னு சொல்றதுக்கு மே ஏக் தமிழியன் ஹூ, மே ஏக் தமிழியன் ஹூ. இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை, உச்சரிப்பு பிள்ளைன்னு அர்த்தம் இல்லைங்க. ஹிந்தியில சொல்லும் பொழுது தமிழன்றது தமிழியன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் சொல்லுவோங்க. மே ஏக் தமிழியன் ஹூ அப்படின்னு சொல்லணுங்க.
அடுத்து I am from India, நான் இந்தியாவிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்தியாக்குள்ள பேசும் பொழுது மட்டும்தான் தமிழ்நாடு தமிழன் அப்படின்றத சொல்ல முடியுங்க. இதே ஸ்டே கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகும்போது நான் நான் ஒரு இந்தியன் அப்படின்றதான் நமக்கு ஒரு அடையாளமா தெரியும். அப்ப நான் இந்தியாவிலிருந்து வருகிறேன்னு சொல்றதுக்கு மே பாரத் சே ஹூ, மே பாரத் சே ஹூ அப்படின்னு சொல்லணுங்க. மே என்பது நான், பாரத் சே என்பது இந்தியாவில் இருந்து வருகிறேன் அப்படின்னு அர்த்தங்க. ஹூ என்பது வருகிறேன்னு, மே பாரத் சே ஹூ அப்படின்னு சொல்லணுங்க. நான் ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்றதுக்கு மே ஏக் பாரதியன் ஹூ, மே ஏக் பாரதியன் ஹூ அப்படின்னு சொல்லணுங்க. நன்றி அப்படின்றது தன்யவாத் ஜி, தன்யவாத் ஜி அப்படின்னு சொல்லணும். அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தா சபிகோ தன்யவாத் ஜி, சபிகோ தன்யவாத் ஜி அப்படின்னு சொல்லணுங்க. இந்த welcome, வரவேற்பு, நன்றி, வணக்கம் இதுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க. பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேங்க. இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்க ஒரு முறை முழுசா பார்த்துட்டீங்கன்னா புதுசா பார்க்குற நபரை எப்படி welcome பண்றது, அவங்களோட எப்படி அறிமுகமாகிறது, அவங்களோட எப்படி உங்களுடைய நட்பை வளர்த்துக்கிறது அப்படின்றது உங்களால ஈஸியா கத்துக்க முடியுங்க. அடுத்த வீடியோல அடுத்த வீடியோல அப்பா அம்மாவை பத்தி அவங்க என்னென்ன வேலை செய்யறாங்க, என்னென்ன வேலை செஞ்சாங்க, இப்ப என்னென்ன வேலை செய்யறாங்க, அண்ணன் தம்பி என்ன வேலை செய்யறாங்க, வீட்டுல எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, நம்ம நம்ம என் நாம என்ன படிச்சிருக்கோம், ஃபேமிலியில எல்லாம் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி இன்னும் தெளிவா அடுத்த வீடியோல பதிவு பண்றேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், தன்யவாத்.
सभी को नमस्कार जी। Hindi Pesu Tamizha यूट्यूब चैनल में सभी का स्वागत है। आप सभी से मिलकर बहुत खुशी हुई है। मेरा नाम नागराज है, मैं नामकल में रहता हूँ। हिंदी सिखाना मेरा शौक़ है। आप हिंदी सीखना चाहते हैं तो मेरे चैनल को फॉलो कीजिए।